இனிய வணக்கம். சட்டம் வந்து எல்லாருக்கும் பொதுவாக இருக்கணும். அரசியல் கட்சி தலைவர்களுக்கு ஒரு சட்டம், ரவுடி கூட்ட தலைவனுக்கு ஒரு சட்டம், ரவுடிக்கு ஒரு சட்டம், ஏழை எளிய மக்களுக்கு ஒரு சட்டம், இப்படின்னு சட்டம் வந்து பல வகையாக இருக்கக்கூடாது. ஒரு சாதாரண ஆள் போய் வந்து காவல்துறையிட்ட சண்டை போட்டால் உடனே பிடிச்சி உள்ளே வச்சிடுறீங்க. ஆபாசமாக பேசுனா பிடிச்சி உள்ளே வச்சிருக்கீங்க. மது போதை இருந்தாலும் சரி, ஆபாசமாக பேசுனா பிடிச்சி உள்ளே வச்சிருது காவல்துறை, உடனே உள்ளே வச்சிருது. அவனை வந்து கேட்பாங்க ஆள் இல்லை, அவனை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. ஆனால் அரசியல் கட்சி தலைவருங்கிற பேரில் மேடையில் ஏறி நின்றுக்கிட்டு காவல்துறையை பற்றி தரக்குறைவாக பேசுறதும், பெண்களை பற்றி தரக்குறைவாக பேசுறதும், ஆபாசமாக பேசுறதும் எந்த வகையான நாகரிகம்னு தெரியல. அதெல்லாம் இந்த காவல்துறை வந்து ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் புரிய மாட்டேங்குது. எந்த தலைவராக இருந்தா நீங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே. அதே மாதிரி இந்த காவல்துறை வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுத்து இது நீதிமன்றத்துக்கு கூப்பிட்டு போனா அந்த நீதிபதிகள் என்ன சொல்றாங்க, நீங்க ஏன் வந்து வந்து வழக்கு வந்து விடுதலை பண்றாங்க, ஜாமீன் கொடுக்குறாங்க. சரி, குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும், அதில் மாற்று கொடுத்து குற்றவாளிகள் வந்து மன்னிக்கப்படலாம், தப்பு இல்லை. ஆனா ஒரே குற்றத்தை திரும்ப திரும்ப வந்து ஒரு அரசியல் தலைவருங்கிற போர்வை போத்திட்டு ஒருத்தன் வந்து செய்துட்டு இருக்கான், அந்த நாட்டை குட்டுச்சோறு பண்ணிட்டு இருக்கான், இளைஞர்களை வீணாக்கிட்டு இருக்கான், பெண்களை தரக்குறைவா பேசுறான்னு சொன்னா அதை எப்படி வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியும்? அதுக்கு வந்து இப்போ ஒரு சாதாரணமாக ஒருத்தர் வந்து கைது பண்றதுன்னா காவல்துறை வந்து போய் கோர்ட்டில் போய் வழக்கு தொடுத்து உத்தரவு வாங்கிட்டா வந்து நான் கைது பண்ண போறேன் உத்தரவு வாங்கிட்டா கைது பண்ணுது. இது யாருக்கு பொருந்தும்? பெரிய பொறுப்பான அதிகாரத்தில் உள்ளவங்களுக்கு தான் பொருந்தும். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஐபிஎஸ் அதிகாரியை கைது பண்றதுன்னா வந்து நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கணும். ஒரு சட்டமன்ற உறுப்பினரை அது மாதிரி ஒரு பெரிய பதவியில் நாடாளுமன்ற உறுப்பினரை கைது பண்றதுன்னா போயிட்டு அந்த அவை தலைவர்கிட்ட வந்து அனுமதி வாங்கணும். இது மாதிரி வந்து இருக்கு. நடவடிக்கை எடுக்கிறதுனா உயர் பதவியில் உள்ளவங்களுக்கு சில விதிவிலக்கு சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா ஒருத்தன் வந்து தரக்குறைவா வந்து பொது மேடையில் நின்றுக்கிட்டு பெண்களை பற்றியும் இளைஞர்களை பற்றியும் தரக்குறைவா பேசுறான். நான் வந்து இது மாதிரி நான் வந்து ஒரு பாலியல் வழக்கில் மாட்டிக்கிட்டேன், 15 வருஷம் வந்து இப்படியே பச்சை சொல்றான், மறந்தாதீங்க, வருத்தப்படாதீங்க, 15 வருஷம் வச்சு அவளை செய்தேன், என் இஷ்டத்துக்கு செய்ய வச்சேன், நான் வந்து அவளை கைட்டி விட்டுட்டு நான் வேற வந்து கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கேன், ஊராங்காசில வாழ்ந்துட்டு இருக்கேன், சொகுசா வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா இப்போ வந்து அப்ப வந்து நான் வந்து வந்தேன்னா பெண்கள் என்ன வந்து விரும்பி பார்க்க மாட்டாங்க, இவன் சிரிச்செடுத்த பையன் சொல்லி ஒதுக்கிட்டு போவாங்க, மூஞ்ச சுளிப்பாங்க. இப்ப இந்த பிரச்சனை வெளியில வந்த பிற்பாடு, நான் அந்த பெண் பிரச்சனை, பெண்ணை வந்து நான் இது பண்ணது வெளில வந்த பிற்பாடு, சீரழிச்சது வெளில வந்த பிற்பாடு நிறைய பெண்கள் வந்து என்னை வந்து வந்து ஃபாலோ பண்றாங்க. எனக்கு என்னுடைய காணொலிலாம் வந்து நிறைய வியூவர்ஸ் கிடைக்கிறாங்க, பார்வையாளர் கிடைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பொது மேடையில பேசுறான் ஒரு தலைவர்னு சொல்றவன், ஒரு அரசியல் கட்சி தலைவருங்கிறவன் பண்பாட்டை மறந்து நாகரிகத்தை மறந்து பொது மேடையில பேசுறான். அது கூட இல்லைங்க, காவல்துறைக்கு சவாலை விடுறாங்க. காவல்துறை அதிகாரிகளை பத்தி தவறா பேசுறான், காவல்துறை அதிகாரிகள் வந்து தப்பா பேசுறான், நீதிபதிகளை பத்தி தப்பா பேசுறான். இந்த நீதிபதிகள் ஏன் தானா முன் வந்து வழக்கு தொடரக்கூடாது? இந்த காவல்துறை ஏன் உடனடியா வழக்கு தொடரக்கூடாது? எதுக்கு அவனுக்குலாம் நோட்டீஸ்? என்ன கெட்ட பேர் வந்துடும்? என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவோம்? போலீஸ் இல்லாத நடைமுறைகளா கையாளும் திறமை இல்லையா? ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான இருந்த ஒரு காவல்துறை இப்ப ஏன் இது மாதிரி ஒரு ரவுடி பைய பொறுக்கி பயலுக்கெல்லாம் ஏன் பயப்படணும்? எதுக்கு அஞ்சணும்? இல்லைங்களா? இது என்னுடைய நியாயமான மன ஆதங்கம். ஒரு சாதாரண ஆள் இது மாதிரி வந்து பேசுனா விட்டுருவீங்களா? பொது வெளியில செருப்பை கட்டி அடிப்பாங்க. யாரு அங்க இருக்கிற பொதுமக்களை செருப்பை கட்டி அடிக்க ஐயோ கேப்பல நீங்க பேசுறீங்கன்னு. ஆனா ஒருத்தன் மேடையில பேசுறான், அதை கேட்டுக்கிட்டு வந்து பெண்களை பத்தி நல்லா கவனிங்க, பெண்களை பத்தி ஒருத்தன் தரக்குறைவா பேசுறான், அதே ஆண்கள் கை தட்டுறான். அவனுடைய வந்து அதனுடைய பிறவி குணம், அதாவது அந்த மாதிரி ஒரு பெண் இது உள்ளவன், சபல புத்தி உள்ளவன். ஆனா அந்த பெண்களை உட்கார்ந்து கை தட்டுறாங்க. பெண்கள் குழந்தைகளோட வந்திருக்காங்க, கை தட்டுறாங்க. சிறுவர்கள் இருக்காங்க, கை தட்டுறாங்க. அப்படின்னா நாளைக்கு இவன் என்ன நினைப்பான்? நமக்கு அதிகமா வந்து யூடியூப் போட்டு பார்வையாளர் வரணும்னா நம்ம பெண்களை வந்து தப்பா பேசணும், பெண்களை வச்சுக்கிட்டு தரக்குறைவா செய்யணும் அப்படின்னு நினைக்க மாட்டானா? இதுக்கெல்லாம் ஒரு அரசியல் தலைவர் முன்னுதாரணமா இருக்கலாமா? இதற்கெல்லாம் தமிழ்நாடு அரசு இடம் கொடுக்கலாமா? எதுக்கு இடம் கொடுக்கணும் இல்லையா? ஒரு ரவுடி சின்ன பையலா இருக்கு, சின்ன ரவுடியா இருக்கும் போது அவனை பிடிச்சி உள்ள போட்டு அடக்கி வச்சிடணும். அவன் பெருசாகி கொலை பண்ணி பெரிய இதா சம்பவம் பண்ணி கட்ட பஞ்சாயத்து பண்ணி கொலை பண்ணி ஒரு கூலிப்படை தலைவனா கூலிப்படையில ஆளா சேர்ந்து கூலிப்படை தலைவனா ஆன பிற்பாடு அவனுக்கு கை கட்டி நிற்க கூடாது. அவனா இருந்தாலும் கைது பண்ணணும். இதுதான் வந்து ஒரு அரசியல், சாதாரண அரசியல் தொண்டை பேசுனா அவனை கைது பண்றீங்க. ஏன் ஒரு அரசியல் கட்சி தலைவன் தப்பா தரக்குறைவா ஆபாசமா பேசினா அவனை கைது பண்ணக்கூடாதா? சட்டத்துல இடம் இல்லையா? எந்த சட்டம் அதுக்கு தடுக்குது? என்னோட நியாயமான கேள்விக்கு காவல்துறை பதில் சொல்லுமா? நன்றி, வணக்கம்.